சிட்டான் சிட்டாங்குருவி உனக்கு தானே.
ஆமா ஆமா அப்படி போடு. சீர்பட்டாம் பட்டாம்பூச்சி பழகத்தானே திருப்பி போடு.
அட ஆமா
உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான்.
இந்த உசிரே உனக்காகத்தான் படைச்சானி சாமிதான்.
சிட்டான் சிட்டாங்குருவி உனக்குத்தானே. ஆமா ஆமா அப்படி போடு. சீர்பட்டாம் பட்டாம்பூச்சி பழகத்தானே.
திருப்பி போடு. உடைக்குள் மலை
வசியம் போட்டு புடிச்சு பாரு.
அடிச்சா லக்கி பிரைஸ் தான்,
மசிஞ்சானாடு அம்பளையில
புடிச்சா புளியங்கொம்புதான்.
முத்தாளம்மா சத்தியம்மா முந்தாளைக்கு நீதானையா அந்த நின்னை சத்தியம்மா
ஆ ஆ ஆ
அப்படி
மேலதான் சத்தியமா. வேலையில்லா பொட்ட புள்ள போடி போடி ஜிம்கானா மூளையெல்லாம் கெட்டு போச்சு ஏச்சு போடி ஜிம்கானா.
இந்த உசிரே உனக்காகத்தான் படைச்சானி சாமிதான்.
ஏ உனக்காகத்தான் படைச்சானே
சிட்டான் சிட்டாங்குருவி
உனக்கு தானே.
அட ஆமா அப்படி போடு.
பட்டாம் பட்டாம்பூச்சி
பலகத்தானே ஆல்ரவுண்ட மூட்டை கட்டு.
வேப்பம்.
பேசுங்க.
ஆமா பாட்டெல்லாம் போந்து
அக்கா வரியா சொல்லுங்க. வேப்பம் தோப்பு
வேப்பந்தோப்பு குயிலு குஞ்சு வெடலை என்ன பாக்குது?
அம்மா வணக்கம்மா. வணக்கம்.
யார் தானின்னு
உங்க அப்பா அப்போ புதுசாக என்னை சேர்த்துருக்கார் சொன்னாரா உங்ககிட்ட?
எங்க அப்பா உதவி சொல்லிட்டாரு. இந்த பொம்பளை பிள்ளை புதுசா சேர்ந்திருக்கு வேலைக்குன்னு.
ஆமாங்கம்மா.
இது எப்பயுமே என்னுடைய உயிர் தோழி.
அப்போ நான் என்ன மயிர் தோழியா?
ஏய் அந்த ரங்க தோழியா நீ வந்திருக்கிற.
மதிப்பிற்குரிய. ஆமாங்கம்மா.
ஆனா கையில மசுறு முளைச்சு பார்த்திருக்கேன், கெண்ட கால்ல மசுறு முளைச்சு, இந்த தொப்புள்ள மசுறு முளைச்ச பொம்பளை இங்க தாண்டி பாக்குறேன்.
ஏன்ட்டு கேளு.
என்ன பண்றது, புதுசா அப்படி பொம்பளை எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம்ல.
அப்படியா? ஆமாங்கம்மா.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்னங்கம்மா?
எங்க அப்பா என்கிட்ட முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லி விட்டார். நீ புதுசா வேலையை சேர்ந்திருக்கல, உனக்கு அந்த விஷயமா தெரியுமா தெரியாதா?
என்ன? ஆமாங்கம்மா. ஏன்ட்ட ஒரு விஷயம் சொல்லி விட்டார்.
என்ன விஷயம்? உன்னிட்ட சொல்லியிருக்கேன். அத்தா உன்னிட்ட சொன்னாரா என்ன?
என்கிட்ட சொல்லியிருக்காரு, உங்க அண்ணன் 7 பேர்த்தையும் கூட்டிட்டு காவலுக்கு போக சொன்னாருமா.
ஏய் துணைக்கு. ஏன்னா அவங்க தான் பரடை வச்சு வச்சிருப்பாங்க.
ஆமாங்கம்மா.
கண்ணுங்க காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. பேசிக்கிட்டு நந்தவனம் அங்கே இருக்கு, நம்ம போயிட்டோம்.
ஆமாங்கம்மா.
அந்த நந்தவனத்துக்குள்ள போய் நம்ம காவல் காக்கணும்.
ஆஸ்பத்திரியில் பெருசாக இது அரைச்சது மாதிரி.
காவல் காத்தா தானே கண்ணுங்கருத்தமா காவல் பார்க்கணும் தெரியுமா?
ஆமாங்கம்மா.
சின்ன பிள்ளைத்தனமா நம்ம வேலை பார்த்துட்டு.
ஆ இறச வருதுமா.
திடீர் திடீர்னு வராது, இப்ப பயமா இருக்கு.
ஆமா
மருமனே அதை வாங்கி வைங்க.
அதனால பேசிக்கிட்டே நம்ம முன்ன பின்ன காவலுக்கே போனது இல்லப்பா.
போனது இல்லையா?
நீ போயிருக்கியாடி காவலுக்குல?
காவலுக்கு ஆமா, இப்பதான் நம்மளை திறந்தே விட்டுருக்காங்க.
காவல் எப்படின்னே தெரியாது. என்னது?
காவலுக்கு வீட்டுல இருந்து காட்டுக்கு போங்கன்னு வயது, அதனால காவலுக்கு போகணும்.
ஆமா ஆமா, சுதந்திரமா இப்பதான் நம்ம வந்திருக்கோம். ம்,
காவலுக்கு போறதுக்கு முன்னாடி மனசுல இருக்க ஆசையெல்லாம் எடுத்து சொல்லணும்.
என் மனசுல நிறைய ஆசை இருக்குப்பா. உன் மனசுல எப்படி இருக்கு?
மிருதங்கர் பேக்கரியை மூணு மூடிட்டாரு என்ன?
ஆசை அப்படி இருக்கல. ஏன்னா ஒவ்வொரு பெண்ணிட்டையும் ஒவ்வொரு மனசு இருக்கு.
ஆமா,
உன் மனசு ஒரு மாதிரி, இந்த பிள்ளை மனசு ஒரு மாதிரி, என் மனசு ஒரு மாதிரி.
எனக்கெல்லாம் அடே அப்பா இந்த இடம்.
உலகத்திட ஊர்கள் மலர்ந்து பாரம்மா, உள்ளது தெரிகிற பாரதி என்ன சொல்லம்மா. நானும் உங்கள் ஊரவை எரிகிறது பிறகு வேகிறது நாடடிக்கிறேன் வாராயோ. கடலும் கொதிக்கிறது புயலும் அழுமுகிறது தடையத்து திட்டுகிறேன் வாராயோ. என்னை எரிந்த எரிய துடிக்கிறது தீபம் வருகிறது. நாட்டின் யாரையும் அழைக்கிறது. வாழ்வது ஒரு முறை முடிந்தது வாழ்வது முழுமையன்றே. சாவது ஒரு முறை முடிந்தது சாவது பெருமையன்றே. நானும் உங்கள் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேளை கோபம் செய்த வேளை உலகுகள் உடைந்ததடி உறுதிகள் நனைந்ததடி.
அழகான இடத்தில் இப்படியெல்லாம் பாடலை நாம் பாடிக்கொண்டு இருந்தாலும் ஆக
அன்பு தம்பி, மரியாதைக்குரிய அன்பு தம்பி நாராயண மணிபாரதி அவர்களுக்கு மரியாதைக்குரிய இந்த கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி மலர் மாலை வைத்து கீழக்கை கிராமத்தின் சார்பாக, இளைஞர்கள் சார்பாக, தாய்மார்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அந்த நாரதரை பாருங்க, சின்ன முத்து செல்வி உண்மையிலே சொல்றேன், அடுத்த ஆண்டு வரும்போது உங்களுக்கு அவ்வளவு பெரிய நடிகராக வருவார் உண்மையிலேயே.
பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராம மக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கமாக. ஆக இருந்தால் கூட இடத்தை பார்த்தால் இன்னும் இப்படி இந்த இடத்தின் பெருமையை பாடலாம் என்று பார்த்தால், கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி, காதல் என்னும் கவிதை சொல்லடி, கண்ணமூடி கொள்ளையடிப்பது கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி, கண்ணம்மா உன்னை மறப்ப இடத்தில் விடலாம் இடத்தின் பெருமைகளை நாம் ஆடியும் வர்ணித்தும் கொண்டே இருந்தாலும் உங்களுடைய இடமே இவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்றால் இடத்தில் இருப்பவர்கள் எவ்வளவு சிறப்பானவர்களாக இருப்பார்கள். சத்தம் ஏதும் எமது செவிகளுக்கு கொஞ்சம் எட்டுமா?
சொல்லி ஆளோலஞ்சோ
ஆலோலம் சு ஆலோலம் சோ ஆலோலம் சோ சோ என்ற நிமியனகம் கானத்தை கேட்ட விதையால் பம்பையால் சகுடையால் செங்கோட்டையால் என்று சொல்லக்கூடிய நான்கு ஆளுகள் மிஞ்சும் அளவிற்கு இந்த பெண்மணியின் குரலாகப்பட்டது இவ்வளவு சிறப்பாக இருக்கிற காரணம் என்னுடைய யார் என்று வார்த்தையுடைய பாட்டினை பெருமாள் பெருமாள் அவருடைய ஆனந்த கண்ணீரால் இருந்து தோன்றப்பட்டவர்கள் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்கள். அமிர்தவள்ளியை ஏற்கனவே முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டார். இன்னும் இருக்கக்கூடியது சுந்தரவள்ளி மிகவும் சுதந்திரமாக இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே வெகு சீக்கிரமாக அந்த பெண்ணை நாம் சந்திக்கலாம் என்று வார்த்தால் இந்த இடத்தின் பெருமையை இன்னும் எப்படி வர்ணிக்கலாம் என்று பார்த்தால், நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா?
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா? அதை கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் புரியுமா?
உறவே இருந்தாலும் உருவம் அறியாதோ, உயிர பிரிந்தாலும் உறவேதும் பிரியாதோ, உண்ணாமலை உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணுமணி.
நெஞ்சு
குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா? கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? ஏக்கப்பட்டு பட்டு நான் இழைத்தேனே, கல்வி சொல்லி நான் இழைத்தேனே, ஊக்கம் கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை மொட்டு தேக்கு மர வேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு என் பாசம் மாறாதம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணுமணி நெஞ்சுக்குள்ளே இன்னார் என்று சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? காஞ்சி பட்டு நான் கொடுப்பேனே, காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே, மாமன் உன்னை கண்டு ஏங்கு மல்லி கண்டு தோழி உன்னை அள்ளி கொண்டு வைப்பாய் அன்பே என்று என் பாசம் மாறாதம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொன்னுமணி நெஞ்சுக்குள்ளே இன்னார் என்று சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உருவம் அழியாது, உயிரே பிரிந்தாலும் உறவே அது பிரியாது. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொன்னுமணி நெஞ்சுக்குள்ளே இன்னார் என்று சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? ஆகிறது இடத்தில் இப்படிதான் இடத்தின் மருமகளை நம்ம ஆடியும் வர்ணித்தும் கொண்டே இருந்தாலும் கூட ஆக தோன்றின் முதலோடு தோன்றிய தோன்றிலும் தோன்றாமல் நின்று என்ற அழகாக சொன்னார். உருவ பிறந்தகை இந்த உலகத்தில் தோன்றுவது வரிதல்ல. நாம் பிறந்ததால் அந்த உலகத்திற்கு ஏதாவது ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி விட்டு செல்ல வேண்டும். இல்லை என்றால் ஆளுவதற்காவது நல்லதை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அந்த உலகத்தில் நமக்கென்று ஒரு தனி பேர் கெட்டும் என்பார்கள். அதே போல் அந்த உலகத்தில் வாழ்வது வரிதல்ல. எப்படி வாழ்ந்தால் என்பது வாழ்க்கையில இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்தார்கள் என்று வறியவர்கள். ஆக அந்த வழியெல்லாம் வாழலாம் என்று பார்த்தால் மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழுமகை புரிந்து கொண்டான். இருந்த போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. ஓ,
மனிதரெல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டால், இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ,
குரலில் குயில் போலே இசையும் அழகாய் பாடுகின்றான். எருதுகள் போலே வண்டிகளை இழுத்துக் கொண்டே ஓடுகின்றான்.
எருதுகள் போலே வண்டிகளை இழுத்துக் கொண்டு ஓடுகிறார்.
மெலிய குரலில் குயில் போலே இசையும் அழகாய் பாடுகின்றான். எருதுகள் போலே வண்டிகளை இழுத்துக் கொண்டே ஓடுகின்றான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வாணி பறந்து திரிகின்றான்.
வனத்தில் வாழும் பறவையை போல் வாணி பறந்து திரிகின்றார்.
மனிதனாக வாழ மட்டும் மனிதருக்கு தெரியவில்லை. ஓ,
மனிதரெல்லாம் தெரிந்து கொண்டால், வாழுவதை புரிந்து கொண்டால், இருந்த போது மனிதருக்கு
ஒன்று மட்டும் புரியவில்லை. ஓ, கொல்லும் பாம்பின் கொடுமிசத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டான். உள்ள அறிவோ தந்திரத்தால் குடியை கெடுக்க தெரிந்து கொண்டான்.
கொல்லும் பாம்பின் கொடுமிசத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டார். குள்ள நரி போல் தந்திரத்தால் குடியை கெடுக்க புரிந்து கொண்டார்.
வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டார்.
வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டார்.
இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. ஓ,
மனிதரெல்லாம் தெரிந்து கொண்டார்,
வாழும் மதை புரிந்து கொண்டார்.
இருந்த போது மனிதனுக்கு
ஒன்று மட்டும் புரியவில்லை.
ஓஹோ. ஆக வருவான் இந்த இடத்தில் இப்படிலாம் இடத்தின் பெருமைகளை நாம் பாடினாலும் யாரோ ஒரு ஆதவர் அங்குமுங்குமாக வருகிறார் என்று பார்த்தாலும் அவரை நாம் சந்திப்பதற்கு முன்பதாக கிரதாகம் திரேதாகம் துவாபரயுகம் கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு வகையான யுகங்கள் உலகில் உண்டு. நான்கு வகையான யுகங்கள் உலகில் இருந்தாலும் கூட கிரதாயுகத்தில் உள்ளது ஹரிச்சந்திர புராணம். ஹரிச்சந்திர புராணத்தில் ஹரிச்சந்திரனுக்கும் சந்திரமதிக்கும் வகையான காதல். திரேதாயுகத்தில் நடந்தது ராமாயணம். ராமாயணத்தில் ராமனுக்கும் சீதைக்கும் வகையான காதல். துவாபரயுகத்தில் உள்ளது மகாபாரதம். மகாபாரதத்தில் மஜமாண்டவர்களுக்கும் பாஞ்சாலுக்கும் வகையான காதல் சிறப்பில் நடக்கக்கூடியது. கலியுகம் கலியுகத்தில் வள்ளிக்கும் கந்தனுக்கும் ஏதோ ஒரு காதல் என்று கேள்விப்பட்டேன். இந்த நல்ல காதலா கள்ள காதலா என்று பார்த்தால் ஒரு இடத்தில் இந்த காதலை பற்றி நாம் எப்படி பாடலாம் என்று பார்த்தால், வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதையில்லை என்னை தொட ஏணி இல்லை.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் எட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரம் இல்லை, சொந்தத்தில் வாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை.
பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாதை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை.
கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானம் இல்லை,
மேகத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை.
தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக் கொள்ள வார்த்தை இல்லை.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறிப்பேன், நங்கை வந்து சேரவில்லை நட்சத்திரம் ஆடுதடி.
நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறிப்பேன், நங்கை வந்து சேரவில்லை நட்சத்திரம் வாடியதோ.
தள்ளி உன்னை பார்த்திருப்பேன், கால் கடுக்க காத்திருப்பேன்,
கண்ணி உன்னை பார்த்திருப்பேன், கால் கடுக்க காத்திருப்பேன்.
ஜீவன் வந்து சேரும் வரை ஆவி போல் நான் கிடப்பேன். தள்ளி தள்ளி நீ இருந்தால்
சொல்லிக்கொள்ள ஆசையில்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, என்னிலே பாதையில்லை
என்னை தொட ஏணி இல்லை.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
ஆக வருகின்றார் வனக்காவலர் என்று பார்த்தார்.
அப்படியே சந்திப்பா கூப்பிடு.
ஆக வரட்டும் பார்க்கலாம். நாராயணா வாங்க, யார் நீங்க?
நீங்க ஐயா என் பேர் வீரத்தவன், இடத்துக்குரியவன்.
இங்கு வர காரணம்? உங்க பேர் தான் வீரதேவனோ?
ஆமா நான் தான்.
அப்பா பேரு?
அப்பா பேர் நம்பி மண்ணு, நங்கை மோகினி.
அம்மா பேரு? உங்க பேரு நான் சொன்னீங்க?
வீரத்தவன்.
என்ன வேலை பார்க்கிறீர்கள்?
காவல் காத்துக்கிட்டு இருக்கான்.
காவலா? என்ன காவலுங்க?
ஆமா, திணை காவல்.
திணைக்கு.
ஆமா, ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்காங்க.
யார் யார் பார்க்கின்றீர்கள்? ஒருவருக்கொருவர். இந்த உலகத்துல காவல் பார்ப்பது பெரிதல்ல. எதுக்கு எப்பொழுது பார்க்க வேண்டுமோ அப்பொழுது பார்க்க வேண்டும்.
கண்டிப்பாக.
இப்ப ஒரு பயிரை விளைய வைக்கிறோம் என்றால் அதற்கு வேலி போட்டு பாதுகாக்க வேண்டும்.
ஆமாங்க,
இப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க அதுக்காக?
திணை போட்டிருக்கோம், அதனால திணைக்கு வந்து காவலுக்கு பாரு.
பெண்கள் காவல், நீங்க பெண்களுக்கு காவல் பார்க்கலாமா?
பெண்களுக்கு இல்லை, அவங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கு.
ஓ, பாதுகாப்பா வந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா,
பாதுகாப்பே இந்த உலகத்துல சிறந்ததுங்க.
கண்டிப்பா.
ஏன்னா யாகாவார் ஆயினும் காவாக்கா சோகாப்பா செல்விழுக்கப்பட்டு அப்படின்னார்.
நாகாக்கா ஆ
யாரு சொன்னதுங்க?
சொல்லி திருவள்ளுவர் தான்.
திருவள்ளுவர் பிறந்த. ஏன்னா 1330 குறளையும் 133 அதிகாரத்தையும் எழுதப்பட்டவர்.
ஆமா,
ஏன்னா இந்த உலகத்தில் பிறந்தால் இப்படி பிறக்க வேண்டும், இல்லைன்னா பிறக்க கூடாதுங்க.
கண்டிப்பாக.
இப்போ நீங்க யாருக்கு பிறந்தீங்கன்னு சொன்னீங்க?
நான் வந்து எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கும் தான் பிறந்தேன்.
இப்ப யாராவது ஒருவருக்கு தானே வயிற்றிலிருந்து பிறக்க முடியும்.
ஆமா, எங்க அம்மா வயிற்றுல இருந்து வந்தேன்.
யாரோட வயிற்றிலிருந்து பிறந்தீங்க? அம்மா வயிற்றிலிருந்து பிறந்தீங்க.
ஆமா, எங்க அப்பா மூலியமாக.
யாரோட மூலியமாகுது? அப்பாவும் அம்மாவும் எப்பொழுது கல்யாணம் பண்ணாங்க?
அவர் ஜனவரி 13ஆம் தேதி கல்யாணம் பண்ணார்.
இல்லைங்க, எப்போ கல்யாணம் பண்ணாங்கன்னு கேட்டாங்க.
அப்பதான் சொன்னாங்களே,
சரியான தேதி எதுன்னு சொல்றீங்களா?
அதான் சரியான தேதி.
இப்போ நம்ம கலியுகத்துல தான் இன்னும் பேசிட்டு இருக்கிறோம்.
கலியுகம் வந்து.
இன்னும் வருடங்கள் என்பதை என்ன வகுக்கவே இல்லையே.
அப்புறம்
அதற்குள்ள ஜனவரி 13ங்கிறீங்க.
ஜனவரி 13ஆம் தேதி இப்போ இது வச்சாங்கல்லே, அந்த என்னது சடங்கு வச்சாங்க எங்கள் ஆத்தாளுக்கு.
எது வச்சாங்க?
யார் அது?
ஏய்,
கல்யாணம் பண்ணிட்டாங்க, என்னமோ பண்ணிட்டாங்க. அப்பெல்லாம் நான் பிறக்கவில்லை. ஏன்ட்ட கேட்டால் எனக்கு என்னங்க தெரியும்?
இல்லைங்க, உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் புருஷன் பொஞ்சாதி என்ற உறவு எதன் மூலமாக வந்தது?
எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் இந்த தாலியை கட்டுனாங்க.
தாலியை கட்டுனாலதானே உங்க அம்மாவுக்கு பெருமை.
ஆமா.
உங்க அப்பானால உங்க அம்மாவுக்கு பெருமை.
பெருமைதான்.
இருவரனால உங்களுக்கு பெருமை.
கண்டிப்பா பெருமை.
பெருமைகளா இருக்கட்டும். இந்த இடத்துல யார் யார் இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க?
ஒருவருக்கு இருவர்.
ஒருவருக்கு இருவர். பேர் என்னங்க?
ஒன்னு என் ஆளு, இன்னொன்னு என் தங்கச்சி.
ஆளு பேரு?
ஆளு பேரு அது பழைய பேரு.
அதான் பழைய பேரு. என்ன பேருங்க?
ஆமா, மணியாட்டி.
மணியாட்டியாலே பேரு என்னன்னு கேட்டா இப்படி ஒரு பேரா?
ஆமா.
அத நீ ஆட்டணும்டா, நானும் ஆட்டுவேன்.
ஆமா, என் ஆளு பேரு இருளங்க.
இருளையா?
ஆமா ஆமா
அது என்னங்க புதுமையான பேரா இருக்குது?
ஆமா, கொஞ்சம் உருளையா இருக்கும், அதனால இருளன்னு வச்சிருக்கேன்.
உருளையா இருந்தா இருளைன்னு பேர் வைப்பீங்களா?
ஆமா ஆமா.
நல்லா பேசுறீங்க. அந்த பெண்ணை பார்க்கணும் போல இருக்கு.
அப்படியா?
ஆமாங்க.
ஒரு 230 ரூபா இருந்தா கொடுங்க, ரெடி பண்ணி விடுறேன்.
எதுக்கு கூப்பிடுறேன்னு தெரிஞ்சு கேக்குறியா?
எதுக்கு?
ஆசீர்வாதம் செய்யணும். நீங்க நினைப்பது வேறு.
அதுக்கா? சரி.
என்ன சாமி, நீங்க எல்லாம் வேற மாதிரி நினைக்கக்கூடிய பூலகவாசிகள் தானே.
சரி சரி.
அதனால் அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்தீங்க.
உடனே அழைச்சு வரேன்.
அழைத்து வாங்க பாப்போம்.
பார்த்தா இருள ஓடியாத்தா உருள.